நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். சிவயோக மையத்தில் நாம இந்த பதிவுல வித்தியாசமான ஆத்மாவை பற்றி பார்க்க இருக்கோம். இதுவரைக்கும் நம்ம சிவயோக மையத்தில் நிறைய பதிவுகள் ஆன்மீகம் சம்பந்தமாக நிறைய பார்த்திருக்கோம். இப்ப நம்ம பார்க்க இருக்கிற பதிவுகள் வித்தியாசமான ஆத்மாக்கள். அதுவும் முக்கியமாக இது எல்லாமே உண்மையில் நடந்த உண்மை சம்பவங்கள். இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிறதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையிலையும் இதே மாதிரியான சம்பவங்கள், பிரச்சனைகள் வந்தா அதற்கான தீர்வை நீங்க எளிதில் இதுல இருந்தே நீங்க தெரிஞ்சுக்கலாம். அதற்காக தான் ஏற்கனவே நடந்த பலரது வாழ்க்கையில நடந்த உண்மை சம்பவங்களை இந்த பதிவுகளின் மூலமாக நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். பொதுவா ஆத்மாக்கள்னாலே ரொம்பவும் கோரமா அகோரமா இருப்பாங்க, பயம் காட்டுவாங்க, உயிர் பலி வாங்குவாங்க, பழிக்கு பழி வாங்குவாங்க, இந்த மாதிரி தான் நம்ம கேள்விப்பட்டு இருப்போம். ஆனா எந்த ஒரு ஆபத்தும் விளைவிக்காம விளையாட்டுத்தனமான ஒரு விளையாட்டு ஆத்மாவை பத்தி பார்க்க இருக்கோம். இது ஒரு சில வருடங்களுக்கு முன்பு சென்னையில் நடந்த ஒரு சம்பவம். திருமணமான தம்பதி திருமணமாகி ஒரு வருடத்துல அவங்க புதுசா ஒரு வீடு வாங்கி சென்னையிலேயே குடி போறாங்க. அந்த புது வீட்டுக்கு குடி போனதுல இருந்தே அந்த பெண்ணுக்கு வித்தியாசமான சத்தங்கள் கேட்கறதும் வித்தியாசமான உருவங்களை அவங்க பார்க்கறதும் அவங்க கண்களுக்கு உணர்த்திக்கிட்டே இருந்துச்சு. அதுவும் முக்கியமாக ஒரு பெண்ணுடைய உருவம். அந்த பெண் மட்டும் இல்ல, அந்த பெண் இரண்டு குழந்தைகளை தூக்கி வைத்திருப்பது போலவும், அந்த குழந்தைங்க வீட்டுக்குள்ள ஓடுறது போலவும், சிரிக்கிற சத்தம், அழுகிற சத்தம், இந்த மாதிரி சப்தம் கேட்டுக்கிட்டே இருந்திருக்கு. அவங்க கணவர் வேலைக்கு போனதுக்கு பிறகு தனிமையில இருக்கிற அந்த பெண்ணுக்கு இந்த சப்தங்கள் கேட்கறது, ஏதோ ஒரு உருவம் இருக்கிற மாதிரியான ஒரு அமானுஷ்யத்தை அவங்க உணர்ந்திருக்காங்க. ஒரு சில நாட்கள் இருக்கும், ஒரு சில நாட்கள் இருக்காது. இந்த மாதிரி மாறி மாறி இருந்துகிட்டே இருக்கு. அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சில பரிகாரங்கள், ஒரு சில பூஜைகளை பண்ணியிருக்காங்க. பண்ணும் பொழுது இருக்காது. ஆனா மீண்டும் ஓரிரு நாட்களுக்கு பிறகு திரும்பவும் அதே மாதிரியான நிகழ்வுகள் நிகழும். ஒரு சில நாட்கள் அழுகை சத்தம் கேட்கும், ஒரு சில நாட்கள் சின்ன குழந்தைகள் ஓடி பிடித்து விளையாடுவது போல அவங்களுக்கு சத்தங்கள் கேட்கும். முக்கியமாக அவங்க தூங்கி கொண்டிருக்கும் பொழுது அந்த பெண்ணுடைய கால்களை பிடித்து அந்த குழந்தைகள் வந்து இழுத்து விளையாடுவது போல அவங்க உணர்ந்திருக்காங்க. பரிகாரங்கள், பூஜைகள் பண்ணா ஒரு சில நாட்கள் மட்டும் அந்த ஆத்மாக்கள் அமைதியா இருக்கும். மீண்டும் திரும்ப அந்த ஆத்மாக்கள் வந்துடுது. இதற்கான நிரந்தர தீர்வுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஆலோசனைக்காக கேட்டு வந்தாங்க. முதல்ல இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு வர்றவங்க கிட்ட நான் சொல்றது முதல் விஷயம் என்னன்னா, முதல்ல அது ஆத்மாதானா அல்லது உங்களுடைய மன கற்பனையா அப்படிங்கிறத முதல்ல கண்டுபிடிக்கணும். ஏன்னா ஒரு சிலர் பயத்தின் காரணமாக அவங்களே கற்பனை பண்ணிக்கிட்டு அது ஒரு ஆத்மாவாக இருக்கலாம், பேய் பிசாசு அப்படின்னு பயந்துகிட்டு இருப்பாங்க. முதல்ல அது நம்மளுடைய மன பிரச்சனையா, நம்மளுடைய மன பயம் காரணமாக அப்படி தோணுதா, இல்ல உண்மையிலேயே ஆத்மாவா அப்படிங்கிறத உணர்றதுக்கு ஒரு சில வழிமுறைகள் இருக்கு. அதை செஞ்சு உண்மையிலேயே ஆத்மாதான் அப்படின்னு தெரிஞ்சதற்கு பிறகு அந்த ஆத்மாவை அந்த இடத்துல இருந்து நிரந்தரமாக வெளியேற்றுவதற்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற வழிமுறைகளை நம்ம செய்யணும். அந்த இடத்துல இருக்கிற ஆத்மா யாரு அப்படின்னு சோதிச்சு பார்க்கும் பொழுது அந்த இடத்துல ஒரு தாய் தனது இரண்டு குழந்தைகளோட தற்கொலை செஞ்சு இறந்திருக்காங்க. அந்த இடத்துலதான் அவங்க வீடு கட்டியிருக்காங்க. அதனால அந்த குழந்தைகளும் அந்த தாயும் இவங்களுடைய ஆத்மா அதே இடத்துல இன்னும் இருக்குது. ஆத்மாக்கள்னாலே மற்றவங்களுடைய உடம்பில் புகுந்து கொள்வதற்கு பார்ப்பாங்க, பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க, ரொம்பவும் கோரமா நடந்துக்கிருவாங்க. ஆனா இந்த விளையாட்டுத்தனமான ஆத்மாக்கள் அந்த வீட்டுல ஓடி பிடிச்சு விளையாடுறது மட்டும்தான் அவங்களுடைய வேலையாவே இருந்தது. அவங்க விளையாடும் பொழுது சில நேரங்கள்ல பாத்திரங்கள் கூட தவறி விழுந்திருக்கு. இந்த மாதிரியான விளையாட்டுத்தனமான ஆத்மாவாக இருந்தாலும் ஒரு குடும்பத்துல ஆத்மாக்கள் இருந்தாலே அது ஒரு நெகட்டிவான எனர்ஜி. அதனால அதை அங்கிருந்து நம்ம அப்புறப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு வெள்ளிக்கிழமை நடு வீட்டுல ஒரு அகல் விளக்கை ஏற்றி அதை சுற்றி குங்குமம் இட்டு, அது குங்குமம் வந்து அந்த விளக்கை சுற்றி வட்டமா குங்குமம் இட்டு நீங்க எல்லா அரைக்கதவுகளையும் நீங்க மூடிட்டு போய் படுத்துறணும். விடிய விடிய அந்த விளக்கு எரியிற அளவுக்கு பெரிய அகல் விளக்காக இருக்கணும். குறைந்தது ஒரு இரண்டு மூன்று மணி நேரமாவது அந்த விளக்கு எரியணும். அந்த அளவுக்கு பெரிய அகல் விளக்கை நடு வீட்டுல ஏற்றி வச்சுட்டு அதை சுற்றி ஒரு பெரிய குங்குமத்திலான வட்டத்தை போட்டுட்டு நீங்க போய் தூங்கிடலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது, அதாவது நடு கூடத்துல வெள்ளிக்கிழமை இரவு உங்க குலதெய்வத்தை நினைத்து நீங்க அந்த விளக்கை ஏற்றும் பொழுது, மேலும் அந்த வழிபாடு செய்யும் பொழுது விரதம் இருக்கணும். வீடை சுற்றமாக நீங்க சுத்தம் செய்து இந்த வழிபாடு முறைகளை செய்யும் பொழுது அந்த இடத்துல இருக்கிற தீய ஆத்மாக்கள் வீட்டை விட்டு நிரந்தரமாக போயிருவாங்க. போனதற்கு பிறகு மறுநாள் அந்த விளக்கை எடுத்து முச்சந்தியில் வைத்து உடைச்சிடணும். உடைச்சதற்கு பிறகு அந்த ஆத்மா மீண்டும் வராம இருக்கிறதுக்கு உங்களுடைய குடும்பத்திற்கு அந்த வீட்டிற்கு ரட்ச சக்தியை நீங்க செஞ்சுக்கிறணும். ரட்ச கட்டு நீங்க கட்டிட்டீங்கன்னா வேற எந்த ஒரு தீய ஆத்மாவும் அந்த குடும்பத்திற்குள்ள அந்த வீட்டுக்குள்ள வராது.
இந்த ஆத்மாக்களால, அதாவது இந்த விளையாட்டுத்தனமான ஆத்மாக்களால அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அது ஓடி பிடிச்சு விளையாடுது, அவங்களுக்கு வந்து காலில் வந்து சின்ன குழந்தைகள் போல பிடிச்சு இழுக்குது. இந்த மாதிரியான சின்ன சின்ன வித்தியாசமான வேலைகள் அவங்க செஞ்சாலும் பெரிய பாதிப்பு ஏற்படலைனாலும் ஒரு ஆத்மா அவங்க வீட்டுல இருக்கிறத நினைச்சு அவங்க ரொம்பவும் பயந்துகிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரியான ஒரு சில வழிபாடு முறைகள் செஞ்சு ரக்ஷ சக்தியை அவங்க வீட்டுக்கு அவங்க ஏற்படுத்தினதும் அந்த ஆத்மாக்களுடைய தொல்லைகள் இல்லாம இப்ப பிரச்சனை இல்லாம நிம்மதியாக வாழ்றாங்க. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கான தீர்வுங்கிறது நிச்சயம் இருக்கு. இறைவனுடைய அருளுக்கு முன்னாடி எந்த ஒரு தீய சக்தியும் நெருங்க முடியாது. அதனால இறைவன் இருக்காரு, உங்களுடைய பக்தி மேல இறைவன் மேல நீங்க நம்பிக்கை வைங்க. எந்த ஒரு தீய சக்தியும் உங்களையும் உங்க குடும்பத்தையும் நெருங்காது. தீய சக்திகளுடைய தைரியமே நம்ம பயப்படுறதுதான். நீங்க முதல்ல தைரியமா இருங்க, நம்பிக்கையோட இருங்க. எந்த ஒரு தீய சக்தியின் பாதிப்புல இருந்தும் வெளிவர்றதுக்கு ஒரு வழிமுறை, ஒரு pariharam இருக்கும். அதை செய்து நீங்க வெளியில வந்துடலாம். முதல்ல உங்க மன பயத்திலிருந்து வெளியில வாங்க. இறை நம்பிக்கையோட நீங்க நிம்மதியா வாழலாம். நம சிவாய.